அனைத்து தரப்பு மக்களும் முதலீடு செய்யக்கூடிய ஒரு பொருளாக தங்கம் இருக்கக்கூடிய நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பத்து சதவீதம் தங்கம் விலை உயர்ந்திருந்தது. நடப்பாண்டில் பதினான்கு சதவீதமாக விலை உயர்ந்திருக்கு. இதற்கான காரணம் என்ன சார்?
இதற்கு பல காரணங்கள், ஒன்று இல்லை. தொடக்க காரணமாக இருந்தது உக்ரைன் ரஷ்யா போர். அடுத்த காரணமாக வந்து கண்டினியூ ஆனது பாலஸ்டைன் இஸ்ரேல். அதற்கோடு அது முடிஞ்சதுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் திடீர்னு ஃபெட் ரேட்டை குறைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னபோது, ஸோ ஒரு ஃபெடரல் ரிசர்வனுடைய பாண்டுகளுக்கு வட்டி என்பது குறையும் என்றால் குறைஞ்ச வட்டிக்கு அங்கே பணத்தை போட்டு வச்சுருக்கிறத விட தங்கத்தை வச்சுக்கலாமே என்று முதலீட்டாளர்கள், பெரிய முதலீட்டாளர்கள் அதை நோக்கி நகர ஆரம்பித்தது. இதுவரை தான் செய்திகள் தெளிவாக இருந்தன. அதற்கு பிறகு இந்த அளவுக்கு தங்கம் விலை உயர வேண்டும் என்றால் மற்ற முதலீடுகள் எதுவுமே ஒரு கவர்ச்சியாக இல்லாமல் போனால் தான் தங்கம் வந்து விலை ஏற வேண்டும் நியாயமாக. ப பங்குச்சந்தையெல்லாம் நல்லா இல்லை, பொருளாதாரம் நல்லா இல்லை, சிரமங்களாக இருக்குது உலகம் என்று சொன்னால் அப்போ வந்து தங்கம் விலை ஏற வேண்டும். அவ்வளவு மோசமாக இல்லை என்கிற ஒரு நிலையிலையும் இப்போ ஏன் ஏறுகிறது என்று பார்க்கிற பொழுது ரெண்டு விஷயங்கள் பெரிதாக தென்படுகின்றன. அதை வந்து China China gold bean fever என்றே சொல்கிறார்கள். பிஇஏஎன் பீன் ஃபீவர். அதுதான் இப்போதைக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது.
சீன மக்கள் தங்கத்தின் மீது அதிக நாட்டம் தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ரெண்டு காரணங்கள். சீனா அப்படிங்கிற நாட்டில் சீனாவுடைய சென்ட்ரல் பேங்க், அந்த பேங்க் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. ரெண்டாவது, சீன மக்களும் இப்போ ஜாயின் பண்ணிட்டாங்க தங்கம் வாங்குவதில். இப்போ சீனாவுடைய பேங்க் என்ன பண்ணுறாங்க, சென்ட்ரல் பேங்க்குன்னு சொன்னால் உலகத்திலே ரொம்ப அதிகமான அளவு ரிசர்வ் வைத்திருக்கிற கையிருப்பு, அந்நிய செலாவணி வைத்திருக்கிற நாடுகளில் சீனா ஒரு முக்கியமான நாடு. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி பத்து பில்லியன் டாலர் அளவிற்கு அமெரிக்க கரன்சியை அது வைத்திருந்தது ரிசர்வாக. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இப்போ சமீபத்தில் பார்த்தால் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சோட முடிந்ததில் எழுநூற்றி எழுபது பில்லியன் டாலராக குறைந்திருக்கிறது. சைனாவோட ரிசர்வ் குறையல, ஆனால் அது ரிசர்வாக வைத்திருக்கிற முறை டாலர்லேருந்து குறைந்திருக்கிறது. அப்படி என்றால் அது தங்கத்தை அதிகரித்திருக்கிறது. சீனாவினுடைய அரசாங்கம், சென்ட்ரல் பேங்க்கு தொடர்ந்து தங்கத்தை பெரிய அளவில் வாங்குகிறது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சீனா மட்டும் இல்லை, டர்க்கி போன்ற நாடுகளும் வாங்குகின்றன. இப்போ சீனாவை மட்டும் எடுத்துக்கிட்டால் அரசாங்கம் வாங்குவது போக மக்களும் வாங்குகிறார்கள். குறிப்பாக ஜென் ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு இருபத்தி ஏழு வயதுக்கு குறைவாக இருக்கிறவர்களை இந்த ஆண்டில் நாம் அப்படி கணக்கெடுத்துக்கிட்டால் அவர்கள் வந்து ஜென்சி என்று சொல்வார்கள். அதில் வந்து இளைஞர்கள், அப்புறம் கப்புள்ஸ், கல்யாணமானவங்க, இவர்கள் எல்லோரும் சேமிப்புன்னா இப்போதைக்கு ஒன்றே ஒன்று தான், தங்கம் என்று மாறிவிட்டார்கள். நாம் எப்படி இந்தியாவில் வந்து எஸ்ஐபி என்று சொல்லுகிறோமோ, நீங்கள் வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்று கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேருங்க, மாதம் ஒரு கிராம் ரெண்டு கிராம் சொன்னமோ, அவர் அதே ஒரு கிராம் தான் வாங்குறாங்க. ஆனால் ஒரு புதுமை பண்ணியிருக்கிறார்கள் அங்கே இருக்கிற வியாபாரிகள். அந்த ஒரு கிராம் தங்கத்தை வந்து ஐந்து விதமான ஷேப்பில் பண்ணுறாங்க.
ஒன்று வந்து நம்ம நிலக்கடலை மாதிரி இருக்கும், இன்னொன்று ஹார்ட் மாதிரி இருக்கும். இது இது மாதிரி வெவ்வேறு வடிவங்களில் பண்ணிவிட்டு அது ஒரு எட்டாயிரரூவா ஒம்பதாயிரரூவா தான் நம்மளுடைய ஒரு ச சவரன் அந்த லெவலில் ஏழாயிரம் அந்த மாதிரி இருக்கிற ஒரு தொகையில் அந்த நாட்டு கரன்சி வச்சு அது மாறுது, வரியை வச்சு மாறுது. ஒரு சின்ன மாற்றம் இருக்குது ஒரு கிராமுக்கு. அதை வாங்கி சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு என்ன முக்கியமான காரணம் என்று சொன்னால், ஒன்று பங்கு சந்தையில் போடணும். அங்கே சீனாவுடைய பங்கு சந்தைகள் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக சரியாக இல்லை, கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் வரைக்கும் குறைந்திருக்கிறது. கடைசியாக ரொம்ப அதிகமாக குறைந்திருக்கிறது. அதனால் பங்குகளில் போட்ட பணம் குறைந்து விடும், அந்த பயம். சரி, ரியல் எஸ்டேட்டில் போடலாம் அப்படின்னு பார்த்தா ரியல் எஸ்டேட்டில் நிறைய ஸ்கேம்ஸ் வந்துருச்சு, ஊழல்கள். அதனால் என்ன பண்ணுறாங்க, தங்கம் தான். உலகளவில் ரெண்டாவது மிகப்பெரிய வாங்கும் சக்தி படைத்த நாடு தங்கத்தை பொறுத்த வரைக்கும் twenty percent of total sales வந்து சைனா தான். இப்போ அங்கே சைனாவில் அரசாங்கம் மக்களும் சேர்ந்து வாங்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் இது எப்படியும் வந்து அடங்க டைம் ஆகும். ஒரு அலை என்று ஒன்று எழுமுனா அது கொஞ்ச நாளைக்கு அப்படியே தொடர்ந்து கொண்டு இருக்கும். சைனாவில் ஒரு பெரிய பொருளாதார மாற்றம் வந்து ஒரு நல்ல நம்பிக்கை வந்தால் தான் இது அடங்கும், அல்லது தங்கத்தினுடைய விலை ரொம்ப விழுந்தால் தான் இது வந்து நெகட்டிவாக ஏற்றுவதற்கான வழி நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால் நிச்சயமாக இந்தியாவிலையும் அது எதிரொலிக்கத்தான் செய்யும். இந்தியா மட்டுமில்லை, உலகெங்குமே தங்கத்தினுடைய விலை வேறு காரணங்களுக்காக இறங்கலாம், வேறு பிரச்சனை இருக்க. இந்த காரணத்தை மட்டும் வைத்து பார்த்தால் ஒரு பெரிய புல் ஃபேக்டர் தான்.
இப்போ அட்சய திதி அன்றைக்கு பொதுமக்கள் வந்து தங்கம் வாங்குவதில் அதிகமான ஒரு நாட்டம் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அன்றைய தினம் தங்கம் விலை எப்படி இருக்கும், வாங்கலாமா, எப்படி வாங்கலாம்?
அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை, சென்டிமெண்ட்டு. அப்படி நினைப்பவர்கள் தங்கமாகவே வாங்கிவிடலாம். அன்றைக்கு குறிப்பிட்ட நாளில் கரெக்டாக பாண்டு வாங்க முடியுமா என்று தெரியவில்லை. அன்றைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் தங்கம் வாங்கலாம். இது வந்து ஓவரால் இந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் வந்து ஒரு சின்ன இம்பேக்ட் தான் இது. அட்சய திருதி உலக லெவலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமானா அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. அன்றைய மற்ற காரணங்களை பொறுத்து இதுவும் ஒரு கூடுதல் ஒரு புஷ் கொடுக்கலாம், அல்லது அன்றைக்கு கொஞ்சம் காமாக இருக்கலாம்.
பொதுவாக எல்லாருக்கும் எப்போ தங்கம் விலை குறையுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் தங்கத்தின் விலை குறைய வாய்ப்பு ஏதேனும் இருக்குதா?
இப்போதைக்கு சீனா ஃபேக்டரும் சேர்ந்து கொண்ட காரணத்தினால தங்கம் வந்து தொடர்ந்து ஒரு உயர்ந்து கொண்டே போகிற ஒரு நிலை தான் இப்பொழுது பார்த்தால் தெரிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.